யார் இந்த சீமான்? முதன் முதலாக சீமானை பற்றி வெளியான ஆங்கில புத்தகம்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பலரும் வந்து இதை எப்படி ஆர்டர் செய்வது அப்படின்னு சொல்லி தெரியாமல் தான் திணறிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்காக தான் இந்த படம். அந்த படம் புரியலைனாலும் நான் தெளிவாக ஒரு முறை சொல்கிறேன். நீங்கள் வந்து அங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கு பார்த்துறீங்களா, ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஐந்து மூன்று ஒன்று எட்டு ஐந்து நான்கு. இந்த எண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழைத்து அல்லது வாட்ஸ்அப் மூலயமாக நீங்கள் ஆர்டர் கேட்டு இது பண்ணலாம். நீங்கள் அமௌண்ட் அனுப்புகிறதும் அதிலே அந்த ஜிபேலே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது வந்து அருண்ராஜ் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். நிச்சயமாக அருண்ராஜை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல இடங்களில், அதாவது சாட்டை சம்பந்தமான பல வீடியோக்களில் நீங்கள் இவரை பார்த்துருக்க முடியும். காணொலிகள் வாயிலாக நமக்கு தெரிஞ்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பல நேரங்களில் அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய இடத்துல இவர் பேசுகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் காலையில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அண்ணன் சீமான் மீது நீங்கள் வைத்துள்ள அன்பை இன்று எனக்கு இந்த புத்தகம் ஊ இஸ் சீமான் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வெளியிட்ட ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துள்ள ஐம்பத்தி நாலு புத்தகம் ஆர்டர் வந்திருக்கு. இது வந்து மிகவும் ஒரு பெரும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதற்கு பலரும் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகளும் தெரிவிச்சிட்ருக்காங்க. அதே நேரத்தில் எப்படி இந்த புத்தகம் இருக்குது அப்படிங்கிறத இந்த அவர்களுடைய பார்வை, விமர்சன பார்வையில் இருந்து கூட சொல்லியிருக்காங்க. சோழன் மு களஞ்சியம் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து பார்த்திங்கன்னா அதிகார திமிர் பிடித்தவர்களும் பணத்திமிர் பிடித்தவர்களும் சாதி மத திமிர் பிடித்தவர்களும் ஓரமாக போய்விடுங்கள், இல்லையேல் வண்டி வருகிற வேகத்தில் அடிபட்டு சாவீர்கள் அப்படின்னு பதிவு செய்திருந்தார். இன்னும் புத்தகத்தை படித்த பலரும் வந்து தம்பி அருண்ராஜ் பார்வையில் ஆங்கிலத்தில் வெளிவந்துள்ள ஊ இஸ் சீமான் இன்றைய படித்த தலைமுறை அண்ணன் சீமானை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள ஒரு எளிய வழிமுறையில் அவர் எல்லா விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். இன்னும் நிறைய பேர் வாங்கி படிக்கணும். இந்த புத்தகம் மட்டும் இல்லை, அண்ணன் சீமான் அவர்களை படித்து புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அண்ணன் சீமானே பலமுறை சொல்லுவார், நம்மளுடைய சாதியை பார்த்தோ இல்லை மதத்தை பார்த்தோ ஏதோ ஒரு விஷயத்தை அட்ராக்டிவ் ஆகிட்டு நம்ம மேலே ஓட்டு பண்ணக்கூடாது. நம்ம மக்களுக்காக செய்யக்கூடிய நலன் என்ன, நம்மளுடைய விஷன் என்னவா இருக்கிறது, நம்ம நம்மளுடைய அந்த விசால பார்வையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஏற்று வருங்கால தலைமுறைக்காக நம்ம எவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்னு தெரிந்து கொண்டு நீங்கள் என் கட்சியில் இணையுங்கள், எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லுவார். அதே விஷயத்தை புத்தகத்தில் பல இடத்துல பதிவு செய்திருக்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களை பற்றிய இந்த புத்தகம் படித்தவர்கள் எப்படி இருந்ததுங்க மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவு பண்ணுங்கள். படிக்காதவங்க நிச்சயமாக வாங்கி படியுங்கள்.